Hari ஓம். ஆகாயத்தை நோக்கி எந்த இடையூறும் இல்லாமல், எந்த தடையும் இல்லாமல் ஆனந்தமாக பறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற பறவைகள் அதனுடைய கால் கயிற்றினால் கட்டப்பட்டு ஒரு மரத்திலே கட்டி போடப்படுகிறது. இது ஆகாயத்தை நோக்கி பறக்கும் போதெல்லாம் அந்த கயிற்றினுடைய கட்டுதல் பெரும் தடையாக இருக்கின்ற காரணத்தினாலே அதுவால் சுற்றி இருக்கக்கூடிய பத்தடி இந்த பக்கம் நகரலாம், அல்லது இருபது அடி பூமியிலே நகரலாம், ஆகாயத்தை நோக்கி நாற்பது அடி ஐம்பது அடி பறக்கலாம். அதற்குட்பட்டிருக்கக்கூடிய இரையை தேடி அது சாப்பிட்டுக் கொள்ளலாம். ஒவ்வொரு முறையும் முயற்சி எடுத்து கடைசியிலே தன்னால் சுதந்திரமாக பறக்க முடியவில்லை என்று தெரிந்த பறவை மீண்டும் அதே மரத்திலே வந்து தஞ்சம் அடைகிறது வருத்தத்துடன். அதே போன்றதுதான் மனிதன் இரையை தேடி, செல்வத்தை தேடி, புகழை தேடி, பதவியை தேடி, அதிகாரத்தை தேடி நாலா பக்கத்திலும் பறந்து அதை ஈட்டுவதிலேயே தன்னுடைய வாழ்க்கையை தொலைக்கிறான். அவன் கால்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அவனால் சுதந்திரமாக பறக்க முடியவில்லை. செல்வத்தை தேடி போனவன் இன்பத்தை தேடி வருகிறான். இரண்டும் அவனை ஆயாசப்படுத்துகிறது, பயத்தை கொண்டு வந்து கொடுக்கிறது. அவன் எவ்வளவு நினைத்தாலும் அவனால் ஆனந்தத்தை, அமைதியை பெற முடியவில்லை. மீண்டும் தன்னுடைய உடல் என்று சொல்லக்கூடிய மரத்திலே, மனம் என்று சொல்லக்கூடிய அந்த கிளையிலே வந்து அமர்ந்து கொண்டு வேதனையுடன் வலியுடன் வாழ்கிறான். இது வேண்டாம் என்று சொன்னால் எல்லா ஜீவனும் ஆனந்தமாக பறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் வேதாந்தம் படிக்க வாருங்கள். வேதாந்தம் நம்மை ஆனந்தமாக வாழ்வதற்கும் நம்முடன் சுதந்திரமாக இருப்பதற்கும் வேதாந்தம் நம்மை தூண்டுகிறது. ஹரி ஓம்.